வணக்கம், இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நீதிமன்றம் இன்று ஒரு தடாலடியான ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகள் தெருநாய்க்களை பிடிக்கும்போது யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால் அவர்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்திலிருந்து இரண்டு லட்சம் வரை எதிர்ப்பு தெரிவித்தால் அபதாரம் விதிக்கப்படும் என்று உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் விதித்திருக்கிறது. இது உண்மையாலுமே வரவேற்கக்கூடியது. ஏன்னா தெருவில் வயதானவர்கள், முக்கியமாக சிறுவர்கள் நடமாட முடியவில்லை. தெருநாய்க்கள் வந்து வர வர அதிகமாக வெறி பிடித்து கடிக்கிறது. சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு குழந்தைய கடித்து தூக்கிட்டு ஓடுது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக தெருநாய்களை பிடி.